ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு திங்கட்கிழமை சாயங்காலம் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு நம்மளுடைய கணக்கு வந்திருக்கும். அப்போ நம்ம கணக்கு வரும்போது, அதாவது பில், அதாவது ஹிசாப் அப்படின்னு சொல்கிறது உங்கள் ஆப்பில் வந்திருக்கும். அதில் நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. அதை கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கணக்கு வரும்போது எப்படி வரும், இது ஒரு ஒரு நண்பருக்கு நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ கணக்கில் என்னென்ன வரும் என்னென்ன வராதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஊபரில் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கீங்க, அதாவது உங்களோட வருமானம் என்ன, ஏர்னிங்ஸ்ன்னு வாங்க இல்லைங்களா, அது என்னன்றதை பார்ப்போம். தங்களது வார வருமானம். அப்போ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா, இங்கே ஊபர் ரெவென்யூ அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ரெவென்யூ. ஸோ 17,677 இந்த கணக்கில் இவர் சம்பாதிச்சிருக்கிறார். அதை தங்களுக்கு வாடிக்கையாளரிடம் வாங்கிய கேஷ், நீங்கள் கஸ்டமர் கிட்ட வாங்கின கேஷ் எவ்வளோ, அது வந்து எவ்வளோ பாருங்க சார், 19,598. அதாவது 19,598. ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க. ஓகேங்களா? இப்போ சேர்க்கப்பட வேண்டிய அம்சங்கள், அப்போது என்னென்னலாம் சேர்க்கலாம், இது எதுக்கு சார் முன்னாடி போட்டிருக்கீங்கன்னா, எதுக்குன்றது பின்ன வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏர்னிங்ஸ், உங்களுடைய வருமானம். நீங்கள் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கிட்ட நீங்கள் வாங்கின கேஷ், அதாவது இப்போ கணக்குப்படி உங்கள் கையில் இவ்வளோ கேஷ் இருக்குது, அதாவது 19,598. இப்போ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சார் வந்து 7 நாள் வண்டி ஓட்டிருக்கிறாரு. அவர் வந்து எவ்வளோ ட்ரிப் முடிச்சிருக்காருங்க, அவர் 61 ட்ரிப் முடிச்சிருக்கிறார். அதனால அவர் வாடகை பார்த்தீங்கன்னா 950 ரூபாய். ஸோ 950. ஸோ அவர் வாடகை எவ்வளோங்க அவருக்கு 7 நாளைக்கு 950 இன்ட்டு 7 நாள் வாடகை. ஓகேங்களா? அப்புறம் வாகன பராமரிப்பு செலவு, அதாவது இன்சூரன்ஸ் கவர், ஒரு நாளைக்கு 30 ரூபா மேனிக்கு உங்களுக்கு 210 ரூபா. இதில் அவர் டபுள் டிரைவர் ஓட்டல, அதனால டபுள் டிரைவர் கிடையாதுங்க. அப்புறம் நீங்கள் எவ்வளோ வருமானம் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு 0.9% வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி டிடிஎஸ் பிடிப்பாங்க. டிடிஎஸ் பிடிப்பாங்க. அதாவது 0.9% நீங்கள் உங்கள் வருமானத்துலேருந்து உங்களுக்கு டிடிஎஸ் பிடிப்பாங்க. சரிங்களா? அது இல்லாமல் என்ன சார் பிடிப்பாங்க? Uber commission. Uber கமிஷன்னா என்னங்க? ஊபர் கமிஷன்னா உங்கள் மொத்த வருமானம், அது நீங்கள் கேஷ் வாங்கினது வந்து கழிப்பாங்க. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா 19,598 நீங்கள் கேஷ் வாங்கியிருக்கீங்க. ஆனால் உங்கள் வருமானம் பார்த்தீங்கன்னா 17,677 ரூபாய். ஸோ அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேலன்ஸ் நீங்கள் கட்ட வேண்டிய ஊபர் கமிஷன் எவ்வளோங்க? ரூ. 1921. ஸோ 6650 ப்ளஸ் ஒரு 210 ப்ளஸ் டிடிஎஸ் ஒரு 159 ப்ளஸ் உங்களுக்கு ஊபர் கமிஷன் சேர்த்து உங்கள் பில் வந்து 8940. இதில் வேற எல்லாம் என்ன சேர்ப்பாங்கன்னா, சேர்க்க வேண்டியதெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. இப்போ என்னென்னலாம் கழிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கழிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, ஊபர் டோல் இருக்குங்க. அது உங்களுக்கு கழிப்பாங்க. ஓகேங்களா? அது எவ்வளோ கழிப்பாங்க? இங்கே வந்து எவ்வளோ இருக்கு அவருக்கு? 132. ஸோ அது அவங்களுக்கு கழிப்பாங்க. அடுத்து என்ன சார்? கஸ்டமர் ஏதாவது டிப்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அது கழியும். இங்கே எவ்வளோ சார் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க? 30 ரூபா கஸ்டமர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் கழியும். அதுவும் கழிஞ்சதுன்னா, அது இல்லாமல் நீங்கள் ஊபரில் QR கோடு மூலமாக ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கம்பெனி மூலியமாக வந்திருந்ததுன்னா அதை கழிப்பாங்க. இப்போ அவருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இங்கே இருக்கிறதுனால 630 ரூபா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால அதுவும் கழிக்கப்படும். அதுவும் கழிச்சுட்டாங்கன்னா அவருடைய பில் அமௌண்ட் எவ்வளோ சார்? 8149 ரூபா. இங்கே நம்ம கணக்கு 8148 ரூபா. ஏன்னா நம்ம சில்லறை காசு சேர்க்கல, இது ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் சப்போஸ் நீங்கள் வந்து டெய்லி ஒரு 1050 ரூபா 1050 ரூபா நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னு நீங்கள் கட்டுனீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் டெய்லி கட்டுறீங்க ஒரு 1050 ரூபா 1050 ரூபா 3 வாரம் 3 நாள் கட்டுறீங்க. அப்போ 3150 ரூபா 3 நாள் கட்டினா உங்களுக்கு எவ்வளோங்க வருது பில்லு? பில்லு வெறும் 4998 ரூபாய் தான். ஸோ டெய்லி நீங்கள் ஒரு 1000 1000 ரூபா கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாரம் கட்டுற பில்லை உங்கள் சும குறையும். ஸோ இப்போது நிறைய பேர் கேட்பாங்க, நான் ஊபர் கமிஷனும் கொடுத்து வாடகையும் கொடுத்து எனக்கு எப்படி சார் கட்டுப்படி ஆகும்? சார் நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் 19,598 ரூபாயில தான் நீங்கள் இதெல்லாம் கட்டுறீங்க. நல்லா புரிஞ்சுங்க. இதில் தான் நீங்கள் 8148 ரூபாய் நீங்கள் கட்டுறீங்க. பேலன்ஸ் உங்கள் கையில் இருக்கிறது, பேலன்ஸ் உங்ககிட்ட இருக்கிறது 11,450. இவ்வளோ தூரம் 17,677 ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா அதுக்கு சிஎன்ஜி வந்து பார்த்தீங்கன்னா 30% ஆகும். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5300 ரூபா. ஸோ 5300 ரூபா உங்களுக்கு சிஎன்ஜிக்கு போனால் கூட உங்கள் கையில் இந்த வாரம் நிற்கிற காசு பார்த்தீங்கன்னா 6150 ரூபா. இதுதான் உங்களுடைய வருமானம். இன்றைக்கு ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்தால் உங்கள் டிஎம்க்கு டிக்கெட் ரைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு அதுக்கான விளக்கம் கொடுப்பாங்க. இந்த பதிவு உங்களுடைய எல்லா ஹிசாப் சந்தேகத்தையும் கிளியர் பண்ணியிருக்கும்னு நம்புகிறோம். மீண்டும் இதுமாரி ஒரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.